கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். என் தேவன் என்னை அழைத்த நோக்கம் ஒன்று உண்டு. அந்த எதற்காக அழைத்தார்? எனக்காக நான் ஒரு ஒரு லக்கை நோக்கி ஓட வேண்டும். எனக்காக ஒரு பொருள், பந்தய பொருள் வைத்திருக்கிறார். அந்த பந்தய பொருளை நான் பெறுவதற்காக பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி லக்கை நோக்கி நான் ஓடுகிறேன் என்று பவுல் சொல்கிறார். இயேசுவும் நமக்கு அப்படியாக கற்றுக் கொடுக்கிறார். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், நம்மை சூழ்ந்திருக்கிற பாரம், நம்மை நெருங்கி நிற்கிற பாவம், இவை யாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு நியமித்திருக்கிற நமக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடுவோம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய நம்முடைய இயேசுவையே பார்த்து ஓடுவோம். வேற நம்முடைய கவனம் வேறு எங்கும் சிதறவிடாதபடிக்கு ஓடுவோம். அப்படியாக ஒரு மனிதன் ஒரு பயங்கரமான பிரச்சனைகளை சூழ்ந்து கொண்டிருக்கிறான். கடந்த கால பிரச்சனைகள், நிகழ்கால பிரச்சனைகள், எதிர்கால பிரச்சனைகள், கடந்து வந்த பாதைகளில் ஏற்பட்ட தோல்விகள், ஏமாற்றங்கள், வருத்தங்கள், பிறர் மனம் நோகும்படி பேசின வார்த்தைகள் எல்லாவற்றையும் மறக்க முடியல. அவன் நிகழ்காலத்தில் அவனால் வெற்றியாய் வாழ முடியல. எதிர்காலத்தில் இனி எப்படி வாழ்வோம் என்ற கவலையோடு இருந்தான். அப்படியாக இந்த பிரச்சனை தீர்வு காண ஒரு முனிவரிடத்துல பக்கத்தில் பக்கத்து ஊருக்கு போனான். அப்பொழுது அவனுடைய பிரச்சனைகளெல்லாம் சொன்னான். அந்த முனிவர் சொன்னார், நான் சொல்வதை கேளு தம்பி அப்படின்னு சொன்னார். ஒரு கையில் ஒரு அகல் விளக்கை கொடுத்து, இந்த விளக்கு அணையாதபடிக்கு சாயந்தரம் வந்து என்னிடத்துல கொடுக்க வேண்டும், இந்த மலையை சுற்றி வர வேண்டும் என்று சொன்னான். ஐயா, நானே பிரச்சனையில் வந்திருக்கேன், நீங்கள் இந்த விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சாயந்தரம் கொண்டாந்து கொடுங்க. இல்லைப்பா, உன் பிரச்சனைக்கு இதில் விட இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படியா, அப்போ சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கை வாங்கிட்டு போகிறான். போகும்போது காற்று வீசுது, எதிர்காற்று, சுழற்காற்று எல்லாம் அப்படியே இந்த விளக்கு மேலே அப்படியே ரெண்டு பக்கமும் கை வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். அந்த விளக்கு மேலேயே கவனம். காற்று அணைய வீசுது, அணையாதபடிக்கு பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கான். மலையை சுற்றி சாயந்தரம் வந்துட்டான். வந்துட்டு சாமியார்ட்ட கொண்டாந்து கொடுக்குறான். ஐயா இந்தா விளக்கு அணையாமல் கொண்டு வந்துட்டியா. அப்படியா, வெரி குட். எப்படிப்பா தம்பி? என் கவனம் பூரா இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த விளக்கு அணையாதபடி பாதுகாத்துக்கணும்னு சொன்னீங்கல்ல, அது அப்படியே நோக்கம், என் கண்ணு என் சிந்தனையெல்லாம் இதில் தான் இருந்தது. வெரி குட். அதே மாதிரி தான் தம்பி, உன்னுடைய கவனமெல்லாம் கடந்த காலமோ நிகழ்காலமோ எதிர்காலமோ அது மேலே வைக்காத. அந்த எதற்காக கடவுள் உன்னை தெரிந்து கொண்டார், எதற்காக உன்னை அழைத்தார், அந்த நோக்கத்தோடு நீ போயிட்டே இரு. உன் பிரச்சனைகள் ஒன்றும் உன்னை செய்யாது அப்படின்னார். அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார்? அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ள சிந்தையே நமக்குள்ளே இருந்து நாம் ஓடுவோமா? அப்படியாக யோசேப்பு ஒரு தரிசனம் காண்கிறான். ஒரு அவனுடைய தரிசனம், பதினோரு அரிக்கட்டுகளும் என்னை வணங்கி நிற்கிறது, சந்திரனும் சூரியனும் என்னை வணங்கி நிற்கிறது என்று சொல்லி அந்த சொப்பனத்தை அவனிடத்தில் சொல்லும்போது அந்த சகோதரர்களெல்லாம் எரிச்சல் அடைந்து கொலை செய்வதற்கு இவனை எத்தனை எதிர்கொண்டு வருகிறார்கள். அந்த பாரம், அவனை தூக்கி இருபது வெள்ளி காசுக்கு விற்று போட்ட ஒரு பாரம், அவனை குழியில போட்ட ஒரு பாரம், அவனை போத்திபாருடைய வீட்டுக்கு அனுப்பியது ஒரு பாரம். எல்லாமே நெருங்கி என்னுடைய கூட பிறந்த சகோதரர்களே இப்படி இருக்கார்களேன்னு சொல்லி நிறைய பாரத்தோடு போயிட்டு இருக்கான். அது மாத்திரமில்லை, போத்திபாருடைய மனைவி அவனை பாவம் செய்வதற்கு கையை பிடிச்சி இழுக்கிறான். அந்த பாவத்தையும் அவன் உதறி தள்ளிவிட்டு ஓடுறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நன்மை செய்தவர்கள் இவனுக்கு துரோகம் செய்தார்கள், அதுவும் ஒரு பாரம். ஆனால் எல்லாவற்றிலும் கர்த்தர் கூடவே இருந்தார். அவனுடைய போத்திபாருடைய வீட்டில் கர்த்தர் கூட இருந்தார், சிறைச்சாலையில் கர்த்தர் கூட இருந்தார். எல்லாவற்றையும் கடந்து போவதற்கு தேவன் உதவி செய்தார். கடைசியாக அவனுடைய சொப்பனம் நிறைவேறினது, தரிசனம் நிறைவேறினது. ஆவியானவர் தேவாவி பெற்ற மனுஷனை கொண்டு வந்து ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். பதினோரு அரிக்கட்டுகளும் பதினோரு சகோதரர்களும் இயேசு யோசேப்புடைய காலில் வந்து வந்து விழுந்து வணங்கினார்கள். சந்திரனும் சூரியனும் வந்து வணங்கினார்கள். தாயும் தகப்பனும் அவனை வந்து சேர்ந்தார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பவுலுடைய நோக்கமெல்லாம், பவுலை ஒரு விஷப்பூச்சி கையில் பிடிச்சிக்கிடுச்சு, அந்த உதறி தள்ளி தரையில் போடல, ஏன்னா அது மீண்டும் வந்திருக்கும். அதை தூக்கி நெருப்பில் போட்டான். அந்த என்னோடு என்னை என்னை பிடிச்ச பாவம் சாபமெல்லாம் என்னோடு சாகட்டும் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளி போட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குன்னு ஒரு லக்கு இருக்கு, நமக்குன்னு கர்த்தர் ஒரு தரிசனம் வச்சிருக்காரு. அந்த தரிசனத்தை நோக்கி போவோமா? எல்லா ஊழியர்களும் இதை நோக்கி தொடருவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணட்டுமா? பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க. அவருடைய வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதி. தேவைகள் நிறைவேறட்டும், அவருடைய விருப்பங்கள் நிறைவேறட்டும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.